அன்னையை போன்ற பெண்ணிற்காக காத்திருக்கும் சித்தி புத்தி விநாயகர். விநாயகர் எப்போதும் பிரம்மச்சாரியாக விளங்குபவர். தன் அன்னையைப் போல சிறந்த பெண் வேண்டும் என்று ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் வீற்றிருக்கிறார் என்பார்கள். தம்மை வழிபடும் அடியவர்களுக்கு காரிய சித்தியும் அதற்குரிய புத்தியையும் அளிப்பவர் விநாயகர். அந்த பண்புகளையே தன் இரு மனைவியராக கொண்டு சித்தி புத்தி விநாயகராக வீற்றிருக்கின்றார். சகோதர ஒற்றுமை உண்டாகும். சிறுவயதாக இருக்கும்போது தனது சகோதரன் சகோதரி மீது இருக்கும் பாசம் பெரியவர்களான பிறகு மாறிவிடுகிறது. நாரதர் கொடுத்த பழத்திற்காக உலகை சுற்றி வர கூறிய போது பெற்றோரை சுற்றி வந்து அவர்கள்தான் உலகம் என்பதை உணர்த்தியவர் விநாயகர். இவரே சகோதரத்துவத்தின் மகிமையை எடுத்துரைக்கும் சகோதர விநாயகராகவும் அருள்பாலிக்கிறார். கடனை அடைக்கும் மனதை கொடுக்கும் விநாயகர். நமது நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க பலரும் படும்பாடு மிகவும் வேதனையானது. கடனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் எப்போது தோன்றுகிறதோ அப்போதே அந்த கடன் சிறிது சிறிதாய் அடைந்துவிடும். அந்த எண்ணம் வர நாம் விநாயகரை வணங்க வேண்டும். இரண்டு கரங்களால் நீப்பட்ட கடனை நான்கு கரங்களுடன் ஓடி வந்து காப்பாற்ற வடிவம் கொண்டவர் ருணஹரண கணபதி. வெண்பளிங்கு நிறம் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கும் இவரிடம் ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹம்னம் பட்ஸ்வாகா என்று கடன் நிவர்த்தி அடைய தினமும் ஒன்பது முறை கூறி வழிபட வேண்டும். ஓம் க்ளம் ரோம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹம்னம் பட்ஸ்வாகா என எல்லா கடன்களுக்கும் ருணநாசன கணபதியை வணங்கிட வேண்டும். சனிக்கிழமைகளில் சதுர்த்தி வரும் நாளில் முதலில் கடன் கொடுக்க வேண்டிய தொகையிலிருந்து சிறிதளவு கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். கடன் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் முழுவதும் விரைவில் தீர்ந்துவிடும். மூல நட்சத்திரம் வரும் நாளில் அருகம்புல் மாலை அணிவித்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து விநாயகரை வழிபட்டால் கடனை திருப்பிக் கொடுத்தல் தடையின்றி நிறைவேறும். அஸ்த நட்சத்திர நாளில் அரிசி மாவு கொண்டு அரச மரத்தடி விநாயகரை அபிஷேகம் செய்து கடன் கொடுக்க ஆரம்பித்தால் கடன் அடைய வாய்ப்புகள் அதிகம் உருவாகும். தெய்வங்களில் விநாயகர் வித்தியாசமானவர். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக வணங்கப்படுபவர் விநாயகர். அதனால்தான் அவரை முதல் கடவுள் என்கிறோம். ஒரு கால கணாதிபத்தியம் என்ற பெயரில் தனி சமயமாக விநாயகர் வழிபாடு இருந்தது. அனைத்து தெய்வங்களின் வழிபாடு ஒருங்கிணைக்கப்பட்ட போது தனக்கென உள்ள ஆலயத்தில் முதன்மை தெய்வமாகவும், சிவன் கோவில்களில் பரிவார தெய்வமாகவும், பெருமாள் கோவில்களில் பாதுகாப்பு தெய்வமாகவும் விநாயகர் வணங்கப்படுகிறார். விநாயகருக்கு ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தப்படும் விநாயகர் சதுர்த்தி விழா பிரசித்தமானது. இந்த ஆண்டு விநாயகருக்கான விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் திங்கட்கிழமை பிறந்தவர். அன்று அவருக்கு நடத்தப்படும் வழிபாடுகள் வித்தியாசமானவை. ஏனெனில் விநாயகரே வித்தியாசமானவர்தான். அவரது உருவத் தோற்றம் மனித உடல் யானை தலையுடன் வித்தியாசமானது. அவரை தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டி நாம் செய்யும் வழிபாடு வித்தியாசமானது. அவருக்காக செய்யப்படும் விதம் விதமான அலங்காரங்கள் வித்தியாசமானவை. அவருக்கு படைக்கப்படும் நைவேத்தியங்கள் வித்தியாசமானவை. மொத்தத்தில் விநாயகர் வழிபாடு வித்தியாசங்கள் நிறைந்ததாக இருப்பது தெரியும். விநாயகரை எந்த இடத்திலும் நிறுவி வழிபடலாம். எந்த அளவிலும் செய்து வழிபடலாம்.
ஊ என்பதன் அர்த்தம் என்ன? ஊ என்பது யஜூர் வேதத்தின் சாரம். ஒரு செயலை தொடங்குவதிலிருந்து முறையாக நடந்து சரியாக முடிந்து நிறைவான பலன் கிட்டும் வழியை விரைவாக சொல்கிறது இந்த வேதம். முன்வினை, பின்வினை, செய்வினை என்ற எல்லா வினைகளுக்கும் நாயகன் விநாயகன். ஆக்கம் கொண்ட சிந்தனைக்கு ஊக்கத்தை அளித்து எந்த தொந்தரவுமின்றி அந்த செயல் தொடரவும் வளருவதை காக்கவும் செய்யும் திறன் இந்த விநாயகன் அருளால் கிடைக்கிறது.
வளரவும்
ஆகவேதான் எந்த செயலையும் தொடங்கும் முன்பாக பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு.
ரோம்.
சிரசில் ஐந்து முறை குட்டிக் கொள்வதன் அர்த்தம் என்ன? எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆரம்பத்தில் சுக்லாம் பரதம் சொல்வோம். இதற்கு விநாயகர் அவர் எல்லாமுமாக இருக்கிறார் என்பது பொருள். அந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்கள், தெரியும். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் வதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே.
பிரசந்த
சுக்லாம் பரத வெள்ளை வஸ்திரம் கட்டி கொண்டிருப்பவர். விஷ்ணு என்றால் எல்லா இடத்திலும் பரவி இருப்பவர். சசிவர்ண நிலா மாதிரி நிறமுடையவர். சதுர்புஜ நான்கு கை உடையவர். பிரசந்த வதன நல்ல மலர்ந்த முகமுள்ளவரான இவரை தியானிக்க வேண்டும் என்று வருகிறது. இந்த ஐந்து வார்த்தைகளில் ஒவ்வொன்றும் ஒரு குட்டாக ஐந்து தரம் நெற்றி பொட்டில் குட்டிக் கொள்ள வேண்டும். தலையில் குட்டிக் கொள்வதால் மருத்துவ நலன்களை பெறலாம். மனித உடலின் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னேயம் மற்றும் சகஸ்ரம் என ஏழு சக்கரங்கள் உள்ளன. அவற்றில் சுவாச நடப்பு நடக்கிறது. மேலும் சிரசில் இருக்கும் சகஸ்ரார கமலத்தில் உள்ள ஆனந்த அமுதம் நாடி நரம்புகளின் வழியே சுவாசத்தோடு பாய்வதற்காகவே சிரசில் குட்டிக் கொள்கிறோம்.